அந்த ஊருக்கு போற ரோடை வந்து ஒரு பெரிய நிலச்சுவாந்தார் வந்து ரோட்டவே மறிச்சிட்டார். மறிச்சுட்டு வந்தது பாருங்கடா அப்படின்ட்டாரு. ஒரு ஆளுங்கட்சியை சேர்ந்தவர். எனவே பஸ் எல்லாமே அவர் நிலத்தை தாண்டி போக முடியாது, நிலத்துக்கு இந்த பக்கமே பஸ் நின்றும். அந்த நிலத்தை அந்த ரோட்டை மீட்கணும் அப்படின்றதுக்காக ஒரு 8 வருஷம், சிறிய கிராமம், கடைக்கோடி கிராமம், இப்பெல்லாம் அந்த ஃபோர் வேல வந்துச்சு, அப்பெல்லாம் இல்லை, பெரிய தொடர்புகள் கூட கிடையாது. ஒரே ஒருத்தர் தான் இருந்தார் அந்த ஊர்ல, வந்துகிட்டே இருப்பாரு. என்ன இவர் வந்துகிட்டே இருக்காரு, ரோட்டை அடைச்சிட்டாங்க ரோட்டை அடைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு 94 95 நான் போய், நான் தோழர்கள் எல்லாமே போய் அந்த ஊரை பார்த்து அதுக்கு பிறகு அந்த பிரச்சனையை கையில் எடுத்து ஒரு 3-4 வருஷம் போராடி அந்த சாலையை மீட்டோம். அந்த ஒரு மனுஷனை அந்த சாலையை தனியா பார்வையா, இவன் ஒத்தாளா அலைகிறான், ஒத்தாளா என்னையா செஞ்சிருவான், ஒரு ஆளா போய் மீட்டுருவானா? எளிய மக்கள் தினசரி அவங்க கல்லுடைக்கிற வேலைக்கு போனாதான் சாப்பாடு. எனவே விட்டுட்டு போராட்டத்துக்கு வாங்கினா வர முடியாது, அவங்களால ஆர்ப்பாட்டத்துக்கு வாங்கினா வர முடியாது. இவர் மட்டும் சைக்கிள் அழுத்திக்கிட்டே வருவார், திருப்பரங்குன்றத்துக்கு வருவார். என்னென்னமோ பண்ணிட்டே இருந்தா எல்லாரும் கேலி பேசிக்கிட்டே இருந்தாங்க அந்த மனிதரை. ஒத்தாளா போய் என்ன பண்ணிடுவான் அவன், எவ்வளவு பெரிய ஆளு, மதுரையில பெரிய தேட்டர் வச்சிருக்கிறான், யாரு அந்த நிலத்தோடைய உரிமையாளர், ஆளுங்கட்சியுடைய ஆளு. இந்த ஒரு ஆள் போய் அவனை எதிர்த்து இப்ப பெரிய கம்யூனிஸ்ட் கட்சியில் என்ன பண்ணிடுவாங்க இப்படியே சொல்லிட்டே இருந்தாங்க. சொல்ல 3 ஆண்டு நாம் தொடர்ந்து போராட்டத்தை நடத்தி, இயக்கம் நடத்தி, பெட்டிஷன் போட்டு சட்டமன்றத்தில் பேச வச்சு கடைசியாக அந்த இடத்த, அந்த நிலத்தை, அந்த சாலையை அந்த தனிநபரிடமிருந்து மீட்டோம். நான் கட்சிக்குள்ள வந்த பொழுது நான் பார்த்த முதல் வெற்றி, நான் ஈடுபட்ட முதல் போராட்டம், நான் கவனிச்ச முதல் இயக்கம். ஒத்தையால வருவார். அந்த கிளையை போய் நடத்தினா அந்த கிளையில உட்கார 3 ஆள் இருக்காது. சொல்லுகிறேன், வாழ்க்கையில மறக்க முடியாத காட்சி. அந்த இடத்த மீட்டுட்டு பிஆர்சியோடைய, அப்போ பிஆர்சியா இருந்தது, முதல் பஸ்ஸை அந்த ஊருக்குள்ள வர்ற அந்த ட்ரிப்பு உள்ள வர்றதுக்கு சந்தனத்தை கொடுத்து பூவெல்லாம் கொடுத்து அந்த பஸ்ஸை கூட்டு போறதுக்காக அன்னைக்கு பிஆர்சி வர சொல்லிட்டேன். காலையில 10:30 மணிக்கு நான் போறேன். நான் என்ன நினைச்சேன், அந்த பஸ்ஸுக்கு பூ போட்டு மாலை போட்டு பொட்டெல்லாம் வச்சு மக்கள் வந்து பஸ்ஸை உள்ள கூட்டு போவாங்கன்னு நினைச்சுதான் நாங்கெல்லாம் போறோம். நானும் தோழர் கந்தசாமி எல்லாருமே போறோம். தோழர் பஸ்ஸு டிரைவர் கண்டக்டர்லாம் விட்டுட்டாங்க. எந்த ஒரு மனுஷன் ஒரு கிறுக்க மாதிரி இவனா அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறான், இவனா சுத்திக்கிட்டு திரிறான், இவனா வந்து இவனால என்ன செஞ்சிட முடியும்னு ஊரே யாரை கேலி பேசுச்சோ அந்த மனுஷனை ஊரே சேர்ந்து தோல்ல தூக்கி வச்சு மாலையை போட்டு சாமி ஆடுற மாதிரி கொண்டு போனாங்க.
எனக்கு இன்னும் சொல்ற போதே எனக்கு புல்லரிக்குது அந்த காட்சி வந்து. ஏன்னா அவர் எப்படி அந்த மந்தையில கேலி பேசப்பட்டிருக்காருன்றதை நான் கண்ணு முன்னாடி பார்த்திருக்கேன். புளிச்சுன்னு இப்படி எச்சியை துப்பிட்டே பேசுவாங்க முன்னாடி, போடா போடா கிறுக்கு படை போடா, அதிமுகல முடியாததை திமுக முடியாத நீ சாதிச்சிருவியா அப்படின்னு பேசின கரவேஷ்டிக்காரர் பூரா தூக்கிட்டு வர்ற பொழுது ஒவ்வொரு கட்சி சார்பா மாலை போடுறாங்க அவருக்கு. சாதாரண எளிய மனிதர், ஒரு குடில் வீட்டு, ஒரு சின்ன குடிசை வீட்டில் இருந்த மனிதர். ஆனால் அவருடைய அரசியல் உறுதியால், தெளிவால் கம்யூனிஸ்ட் கட்சியோடு சேர்ந்து நடத்தினால் ஒரு ஊரினுடைய ஹீரோவாக மாற முடியும் என்பதற்கு அவர் சாட்சி.